அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு ரஹமத்தான ரமலான் மாதமே வருக என்ற தலைப்பைங்களை பேச இருக்கிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அமலெல்லாம் சாலிஹான அமலாக கபூல் செய்தருவானாக. ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அர்-ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் خلق الإنسان علمه البيان. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வல்லல் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி புனிதமான ரஹமத்து பொருந்திய ரமலான் மாதமே வருக. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா புனிதமான அந்த பரக்கத்து பொருந்திய ரமலான் மாதம் முதலாவது பத்து நமக்கு ரஹமத்தாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வழங்கியிருக்கிறார். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித் தருவாங்க, முதலாவது ரமலான் பத்து ரஹ்மத்துடைய பத்தாக இருக்கிறது. அந்த பத்து மாதம் வறுமை ஆனால் நீங்கள் அல்லாஹ் இடத்துல அதிகமான ரஹ்மத்தான துவாவை கேட்டுக்கொண்டே இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லாஹும்ம ரஹம்னா ரஹ்மத்திக்கு யா ரஹ்மர் ராஹிமீன். தனிமையில் கேட்கக்கூடியவளாக இருந்தால் அல்லாஹும்ம ரஹம்னி ரஹ்மத்திக்கு யா ரஹ்மர் ராஹிமீன். யா அல்லாஹ், உன் பேரருளை கொண்டு என் மீது கிருபை செய்வாயாக. அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இல்லாமல் ஒரு படைப்பும் வாழ முடியாது. ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய கோபத்தை விட அவனுடைய ரஹ்மத்து மிதை மிதை மிகைத்து விட்டது. அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே நூறு ரஹ்மத்துகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனிடத்தில் வைத்த அந்த ரஹ்மத்து ஒரு ரஹ்மத்து தான் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நம்ம பார்க்கக்கூடிய அன்பும் பண்பும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பாசமெல்லாம் அது ஒரு ரஹ்மத்திலிருந்து நம்ம பார்க்க முடியுது. நம்ம பார்க்கக்கூடிய அந்த ஒரு படைப்பினங்கள், ஒரு பறவை தன்னுடைய குஞ்சுக்கு ஊட்டக்கூடிய உணவு, இந்த அன்பையெல்லாம் பார்க்குறோம். ஒரு மாடு தன்னுடைய கன்றுக்குட்டிக்கு பால் கொடுக்கக்கூடிய அந்த தருணம், பாசம், அது மாதிரி நம்ம பார்க்கக்கூடிய ஏனைய நம்முடைய தாய் தன்னுடைய பிள்ளைக்கு காட்டக்கூடிய அன்பு, பாசம், பிரியம், இதெல்லாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய ஒரு ரஹ்மத்தில் துனியாவில் அல்லாஹ் தஆலா வைத்துத்தான் இந்த ரஹ்மத்தான நம்முடைய அந்த வாழ்க்கை வைத்திருக்கிறான். ஒரு ரஹ்மத்துக்கு இவ்வளோ இவ்வளோ பெரிய ரஹ்மத்தா எந்த அளவுக்கு நம்ம சொல்கின்ற பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு குழந்தை தன்னுடைய தாய் தன்னுடைய தாய் குழந்தை தவற விட்டு வந்து தேடிக்கொண்டே இருக்கிறது. எல்லா குழந்தையும் தேடி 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 அப்படியே அ- அ- அன்போடு மார்போடு அணைச்சு கொண்டு முத்தமிடுகிறது. அதாவது குழந்தை கிடைக்கவில்லை. இறுதியிலே தேடி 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 ரொம்ப நாளுக்கு பிறகு அந்த குழந்தை கிடைத்து விடுகிறது. கிடைத்து விட்ட அந்த குழந்தை எவ்வளோ அன்பாகும் பிரியமாகும் நேசமாகும் கெட்டி அணைக்குமோ முத்தம் கொடுக்குமோ, அதை விட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த குழந்தையை ஒரு த த அந்த தாய் நரகத்தில் போட்டு விடுவாளா என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார் சஹாபா பெருமக்களிடத்தில். அது எப்படி யார் ரசூலுல்லாஹ், ஒருபோதும் நரகத்தில் தீ நரகத்தின் பக்கம் போட்டு விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது, இந்த தாயை விட ஆயிரம் ரஹ்மத்துடையவன் தான் அல்லாஹ் தன்னுடைய அடியார் மீது ரஹ்மத்து செய்யப்படுவனாக இருக்கிறான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை எடுத்து சொல்லி தருவாங்க. அந்த அளவுக்கு தாயை விட ஆயிரம் மடங்கு ரஹ்மத்துடையவன் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்லுவாங்க, இரண்டு பெண் குழந்தைகளை கூட்டி தன்னுடைய தாய் வந்தாங்க, ஏதாவது பசிக்கு ஏதாவது உணவு கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்லுவாங்க, ஒரு ரொட்டி துண்டு தான் இருக்குது, அது கொடுத்தோம். அந்த ஒரு பேருத்தம் பேருத்தம்பழம் ஒரு பேருத்தம்பழம் தான் இருக்குது, நம்ம கொடுத்தோம் என்று சொல்ல சொ- கொடுத்தோம். அந்த தாய் அதை ரெண்டாக ரெண்டாக பிளந்து அதை ரெண்டு குழந்தைக்கும் கொடுத்து விட்டு தாய் பசியோடு போய்விட்டார். அதை பார்த்து ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அழுது கொண்டே பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலைப்பட்டே சொல்லுவாங்க, யா ரசூலுல்லாஹ், ஒரு கொடுத்த ஒரு பேரித்தம்பழத்தை ரெண்டு குழந்தைக்கும் பகிர்ந்து கொடுத்துட்டாங்க தன்னுடைய தாய். அவங்களுடைய அன்பு என்ன, அவர் பண்பு என்ன, அவங்க பட்டினியாக போயிட்டாங்க, பசியாக போயிட்டாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த தாய்க்கு அல்லாஹ் சொர்க்கம் கொடுத்து விட்டான் சொல்லிவிட்டு சொல்லுவாங்க, இந்த தாயுடைய அன்பை விட அல்லாஹ்வுடைய அன்பு மிக அதிகமான அன்புடையவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஆயிரம் மடங்கு அன்புக்குரியவன் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அப்படிப்பட்ட அந்த புனிதமான ஒரு ரஹ்மத்துடைய மாதம் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கிடைக்கப்பட்ட அந்த ரஹ்மத்தான பத்து. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அவனுடைய ஆரம்பத்திலேயே அந்த அஹ், அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அப்படிப்பட்ட ஒரு அழகான அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து பொருந்தக்கூடிய விதத்திலே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகான ஒரு ரஹ்மத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் ஏராளமான அஹ், குர்ஆனில் ரஹ்மான் ரஹீம் ஏரா எக்கச்சக்கமான முறையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பயன்படுத்துகின்றான். அஸ்மால் ஹுஸ்னா தொண்ணூத்தொம்பது திருநாமத்திலே குத்தூசு, மலிக்கு, கஃபார் இதெல்லாம் வந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த ரஹ்மத்துடைய அந்த அஸ்மால் ஹுஸ்னாவுடைய பேர்களிலே ரஹ்மான் ரஹீம் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதலாவது வைத்திருக்கிறான். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் வைக்கக்கூடிய அந்த நேரத்திலே ரஹ்மான் அளவற்ற அருளாளன், ரஹீம் கிருபையாளன், இப்படி மறுமை மட்டும் கிருபையாளக்கூடியவன். இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய அந்த ரஹமத்தை, அந்த ரஹீமை, ரஹ்மானை தொண்ணூத்தொன்பது அஸ்மாக்கள் இருந்து அந்த ரஹ்மானுடைய பேரை தான் முதலாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்துவிட்டு எல்லா சூறாக்குடைய ஆரம்பத்திலேயும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பையோடும் ஆகிய அல்லாஹ்வுடைய திருநாமத்தால் நான் ஆரம்பம் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த திரு பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீமை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியே ஆரம்பத்தில் வச்சுவிட்டு அவனுடைய ரஹ்ம ரஹ ரஹமத்து தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதலாவது நமக்கு தரக்கூடியவனாக இருக்கிறான். அது மாதிரி ரஹ்மான் குர்ஆனில் நாற்பத்தி நாலு தடவை, ரஹீம் தொண்ணூற்றி ரெண்டு தடவை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மொத்தம் நூற்றி முப்பத்தி ஆறு தடவை இந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ரஹ்மத்தையும் ரஹ ரஹ்மானையும் ரஹீமையும் அடிக்கடி நமக்கு அந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்லி அவ்வளோ பெரிய சிபத்துகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான். இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கத்தபாலா நஃப்ஸிஹி வ ரஹ்மா, அல்லாஹ்வுடைய ரஹமத்து அவனுடைய கருமை அவன் கடமையாக்கி வைத்துள்ளான். அவனுடைய ரஹமத்து க அல்லாஹ்வுடைய ரஹமத்து கத்தபல்லா அலா நஃப்ஸி ரஹ்மா, அவனுடைய ரஹமத்து அவன் கடமையாக்கி வைத்திருக்கிறான். அவனுடைய ரஹமத்து தான் மிக பிரம்மாண்டமானது. அவனுடைய ரஹமத்து இல்லாமல் ஒருபோதும் வாழ முடியாது. நம்ம எல்லாம் வாழ்ந்து கொடுக்கிறோம், நம்மெல்லாம் வாழுகிறோம். நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏகப்பட்ட நன்மைகளை அருள் கொடைகளை தந்து கொண்டே இருக்கிறான். ரஹமத்தாக ஆது கூட்டத்தார், சமூக கூட்டத்தார், ஃபிரௌன் எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியே அழித்து விட்டான். அப்படிப்பட்ட அந்த மிகப்பெரிய அந்த அழிவு அல்லாஹ் சுப்ஹானஹு தமக்கு மிகப்பெரிய ரஹ்மானாக இருக்கக்கூடியவன், ரஹீமாக இருக்கக்கூடியவன், ரஹமத்தாக இருக்கக்கூடியவன், நம்மளை அந்த எல்லோரையும் அழிக்கக்கூடிய தண்டனையிலிருந்து நம்மளை அல்லாஹ் சுப்ஹானஹு ரஹமத்தாக வைத்திருக்கிறான். அது மாதிரி தௌபா, தௌபாவுடைய வாசலை அல்லாஹ் சுப்ஹானஹு ரஹமத்தாக வைத்திருக்கிறான். நம்ம எப்போது சக்கராத்துடைய நேரம் வருகிறதோ அது வரையும் நம்முடைய அந்த தௌபாவுடைய வாசலை ரஹமத்தாகவே வைத்திருக்கிறான். எனவே நம்ம அல்லாஹ்வுடைய ரஹமத்தை நம்ம தேடுவோம். நம்ம ஆதாயம் நம்ம அல்லாஹ்வுடைய ரஹமத்து கிடைக்க வேண்டும்னு சொன்னால் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இருஹம் மன் ஃபில் அர்த், பூமியிலே யார் ரஹமத்தாக ரஹமத்து செய்கின்றார்களோ, இருஹம் மன் ஃபில் அர்த், பூமியை கூடியவங்களுக்கு யார் ரஹமத்து செய்கின்றார்களோ, வயரஹமுக்கும் மன் ஃபிஸ் ஸமா, அப்போ தான் வானத்துள்ள அல்லாஹ் நமக்கு ரஹமத் செய்வான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகின்றார். அப்போ பூமியில் உள்ளவங்க, நம்ம பார்க்கக்கூடியவங்க, நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க, நம்முடைய அன்பர் நண்பர், நம்ம சகோதரர்கள், நம்ம நோம்பு மாதம் அதிகமான ஏழை எளியோர் வருவாங்க.
அப்போ வந்தால் நம்ம சில்லறைகளை மாற்றி வச்சு அவங்களுக்கு என்னென்ன தேவையோ உணவை, உணவை, உடை, பணம் இதெல்லாம் கொடுக்கின்ற பொழுது நம்ம எப்படி கொடுக்குறோம்? சந்தோஷமாக ரஹ்மத்தாக கொடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் நம்ம ஒரு கடனுக்காக வேண்டி வந்துட்டார், நோம்பு மாதம் வந்து விட்டாலே இப்படி ஏழை ஏழு அதிகமாக வந்து விடுவாங்க, நம்ம என்ன சிரமமாக இருக்குது, முகம் சுளிப்பது, அதை புலம்புவது என்று சொன்னால் அல்லாஹுடைய அந்த ரஹமத்துக்கும் வாசலும் தடைபட்டு போகும். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பு செய்ய வேண்டும். நம்ம எப்படி நம்ம ஏழை எளியோருக்கு ரஹமத்தாக அருளாக அன்பாக நம்ம எல்லாம் செய்கின்ற செய்கிறோமோ அது போகந்தான் அல்லாஹ்வுடைய வானத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹ் நமக்கு ரஹமத் செய்வான். குடும்பத்திலே ஒற்றுமையாக நம்ம உறவினர்களுக்கு மத்தியிலே நம்ம தாராளமாக நோன்பு கொடுப்பது, உதவி செய்வது, அன்பாக நடப்பது, ரஹமத்தாக திகழ் வருவது, மஹல்லாவாசிகளுக்கு இடையிலே ரஹமத்தாக நோம்பாளிகளுக்கு அதிக அதிகம் பணிவிடை செய்து அவங்களுக்காக வேண்டிய அதிக நோன்பு கொடுப்பது, இது மாதிரி ஏழை எளியோருக்கு பெற்றோர்களுக்கு உதவி செய்வது, உணவுகளை கொடுப்பது, இப்படி எல்லோரிடத்திலையும் அன்பாகவும் பண்பாகவும் ரஹமத்தாகவும் நம்ம இரகம் மன்ஃபில் அர்த், பூமியிலே நம்ம இரக்கமான முறையிலே அன்பான முறையிலே நடந்தோம் என்று சொன்னால் இரகம் இரகம் மன்ஃபிஸ் சமா, அல்லாஹ் நம்முடைய ரஹ்ம ரஹ்மத் செய்வான். இப்படி அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா இப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய அந்த மொதல் பத்து ரஹ்மத் வருகின்ற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முறையிலே அல்லாஹும்ம ரஹம்னா ரஹ்மத்துக்கு யா ரஹ்மர் ராஹிமீன், அல்லாஹும்ம ரஹம்னா ரஹ்மத்துக்கு யா ரஹ்மர் ராஹிமீன். இன்னும் ஒரு நமது இமாம் பெருமக்கள் சொல்லுவாங்க, அல்லாஹும்ம ஃபில்லி வர்ஹம்னி வதுப் அலைய, அல்லாஹும்ம ஃபில்லி வர்ஹம்னி வதுப் அலைய, அல்லாஹும்ம ஃபில்லி யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னித்தல் புரிவாயாக, வரஹம்னி யா அல்லாஹ் நீ எங்களுக்கு நீ ரஹமத் செய்வாயாக, வத்துப் அலைய என்னுடைய தௌபா அல்லாஹ் நீ அங்கீகரிப்பாயாக. இப்படி உள்ள துவாக்களை நம்முடைய தஸ்பீஹாத்துகளை அதிகப்படுத்துவது, இஸ்திக்ஃபார் ஓதுவது, இப்படியெல்லாம் நம்ம அதிகம் அதிகமான தான தர்மம் செய்வது, இஸ்திக்ஃபார் செய்வது, நம்ம அடுத்தடுத்து அன்பான முறையிலே நடந்து கொள்வது, இப்படி உள்ள நம்ம தன்மை நமக்கு வந்துவிடுமே ஆனால் நம்ம மீது அல்லாஹ் அன்பு செலுத்தி இருக்கிறான் என்று புரிய முடியும். இல்லை நமக்கு வந்து அந்த இறக்க குணமே இல்லை, அன்பான குணமே இல்லை, இஸ்து இஸ்திக்ஃபார் சொல்ல சொல்லாமல் இருக்கிறோம், ரஹமத்தான அந்த முதல் பத்தில் ரஹமத்து துவா ஓதாமல் இருக்கிறோம், அடுத்தவங்களுக்கு நம்ம ரஹமத்து படாமல் இருக்கணும்னு சொன்னால் நம்ம மீது அல்லாஹ் ரஹமத்து காட்டவில்லை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உலக முஸ்லீம்களே, நமது வரக்கூடிய ரஹமத்தான ரமலான் மாதமே வருக வருக. அந்த ரஹமத்தை நமக்கெல்லாம் தந்து அல்லாஹ்வுடைய ரஹமத் இல்லை என்று சொன்னால் நம்ம வாழ முடியாது. அதுதான் ஒரு சஹாபி ஒரு சம்பவம் சொல்லுவாங்க. ஒருத்தர் ஐநூறு வருஷம் வாழ்ந்தாங்க. ஐநூறு வருஷம் வாழ்ந்து நான் இந்த இந்த என்னுடைய இந்த நன்மையின் மூலமாக சொர்க்கத்துக்கு போவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அல்லாஹ் இடத்துல இறந்து போகின்றார்கள். அல்ல அதே மாதிரி இறந்த உடனே அந்த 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 மனிதர், அந்த அடியார் என்ன செய்கின்றார்? என்னுடைய அமலை வைத்து நான் சொர்க்கம் போகணும் என்று வாக்கு வாக்குவாதம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அல்லாஹ் ஜல்லஷானு சொல்லுவான், இந்த மலக்கமாரிடத்தை கூப்பிட்டு நீங்கள் எல்லாத்தையும் சுற்றி காட்டுங்க, அந்த அடியாருக்கு என்னுடைய வல்லமையெல்லாம் ரஹமத்தையெல்லாம் நீங்கள் அந்த மனிதனுக்கு சுற்றி காட்டுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். அப்போ மலக்குமார்கள் அவங்கள அந்த அந்த அடியார் ஐநூறு வருஷம் இபா செய்த அந்த மனிதரை அப்படியே நரகத்தின் பக்கம் கொண்டு போவாங்க. கொண்டு போகக்கூடிய நேரத்தில் நரகத்தினுடைய சூட்டு மூலமாக அவங்களுக்கு போக முடியல. மிகவும் அந்த உஷ்ணத்தினால சூட்டுனால அவங்கள பா பார்க்க முடியல முடியல தண்ணி தாகம், தண்ணி தண்ணின்னு கேட்பாங்க. சொல்லுவாங்க, இங்கெல்லாம் காசு பணமெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் நன்மை தான் கொடுத்து தான் தண்ணி வாங்கி குடிக்கணும்னு சொல்லும்போது அந்த நன்மையை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து தண்ணி வாங்கி கொடுப்பாங்க. மறுபடியும் போவாங்க, மறுபடியும் தண்ணி வாங்கி கொடுப்பாங்க. இப்படி எல்லா நன்மைகளும் ஐநூறு வருடம் செய்த இபாதத்துடைய நன்மைகளும் போய்விட்டது. இறுதியிலே அவர்கள் கை சேதப்பட்ட நிலையிலே திரும்பி அல்லா இடத்திலே பாவ மன்னிப்பை தேடுவார். யா அல்லாஹ், என்னுடைய இபாதத்துகளை கொண்டால் நான் சொர்க்கம் போக முடியாது ரஹ்மானே, உன்னுடைய ரஹ்மத்து கொண்டுதான் நான் சொர்க்கத்துக்கு போக முடியும் என்று சொல்லக்கூடிய அந்த சம்பவம் நமக்கு என்ன உணர்த்தாட்டுகிறதுன்னு சொன்னால், என்னதான் நம்ம இபாதத் செய்தாலும், துனியாவுடைய வாழக்கூடிய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இபாதத் செய்தாலும் சரி, மறுமையானாலும் சரி, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய அந்த ரஹ்மத் இல்லாமல் நம்ம ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. இம்மையிலேயும் மறுமையிலேயும் நாம் எல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இல்லாமல் போக முடியும். எனவே தான் அந்த ரஹ்மத்துடைய பத்து முதோ பத்து அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தான அந்த பத்து வருகிறது. அந்த மாதத்தில் அதிக அதிகம் துவாக்களை ஓதி அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தான அந்த பன் தன்மையை நாமளும் ரஹ்மத்தாக பழகிக்கொள்ளும். அதுக்காக வேண்டி தான் அல்லாஹ்வுடைய அந்த ரஹ்மத்தை பத்து நமக்கு தருகிறான். நம்முடைய உள்ளத்தை ரஹம் ரஹமத்துப்பட வேண்டும். நம்முடைய உள்ளத்தை பக்குவப்படுத்தணும். யாரிடத்திலும் கோவப்படாமல் சண்டை போடாமல் அல்லாஹ்வுடைய அந்த ரஹமத்தான மாசத்திலே ரஹமத்தான முறையில் கண்ணோட்டோடு பார்ப்பது. யார் நம்மளத்தை சொன்னாலும் சண்டை போட்டாலும் கோவப்பட்டு பேசினாலும் அந்த ரஹமத்தான பார்வையில் பார்ப்பது, ரஹமத்தான பாவங்களை மன்னித்து விடுவது. சண்டை போடாமல், நம்ம அவங்க கோ கோவப்பட்டு திட்டி விடாமல், நம்ம பிரச்சனை செய்தாமல், யார் இருந்தாலும் மஹல்லாவாசி, நம்முடைய பெற்றோர்கள், உற்றார் நண்பர்கள், நம்முடைய தாய் நம்ம இடத்துல பேசிவிட்டார், நம்முடைய மனைவி நம்ம இடத்துல பேசிவிட்டார், ரஹமத்தாக மன்னித்து போவது. இதுதான் மிகப்பெரிய அந்த நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம். ரஹமத்தான மாதத்திலே கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் இதுதான். நம்முடைய வாழ்க்கை ரஹமத்தாக மலர வேண்டும். கோபத்திலிருந்து தாபத்திலிருந்தும் நம்மளை மாற்றிவிட்டு நம்ம ரஹமத்தான வாழ்க்கை எல்லா காலமும் ரஹமத்தாகவே வாழ வேண்டும். அதற்காக தான் அல்லாஹ்வுடைய ரஹமத்து கோபத்தை மிதி மிதித்து விட்டது. ரஹமத்தாக ரஹமத்தான வாழ்க்கை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிரியப்படுகிறான். சுஃபியானு சௌரி அவங்க சொல்லுவா அவங்க இடத்த சொ சொல்லுவாங்க, மறுமை நாளிலே உங்களுக்கு தீர்ப்பளிப்பதற்கு உங்களுடைய தாய் உங்களுடைய தாய் வந்து விடுமே ஆனால் உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். மறுமை நாளில் நன்மை தீமையெல்லாம் நன்மை தீமை தட்டை தட்டையெல்லாம் உங்களுக்கு பார்க்கின்ற பொழுது, தீர்ப்பு வழங்குகின்ற பொழுது உங்களுடைய தாயை உங்களுக்கு தீர்ப்பு வழங்கக்கூடிய நிலைமையை அல்லாஹ் தந்து விட்டான்னு சொன்னால் உங்களுக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லும் பொழுது சுஃபியானு சௌரி சொல்லுவாங்க, என்னுடைய தாய் கூட எனக்கு நம்பிக்கை இல்லை, ஏதோ ஒரு தடவை அவங்க என்ன செய்வாங்க, நம்ம சரியான தீர்ப்பு வழங்க மாட்டாங்க. என்னுடைய தீர்ப்பு வழங்குவது அல்லாஹ் தான் என்னுடைய மறுமையில தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று அவங்க சொல்லுவாங்களாம். அப்படிப்பட்ட அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய ரஹ்மத்து, அவனுடைய தீர்ப்பு, அவனுடைய வாழ்க்கை, இம்மை மறுமை வாழ்க்கை எல்லாமே ரஹமத்திலே தான் மிகப்பெரிய வெற்றி இருக்கிறது. அந்த அப்படிப்பட்ட அந்த ரஹமத்தான மாதம் வந்து கொண்டிருக்கிறது. அது எதையும் துவாக்களை ஓதி அந்த ரஹமத்தான மாசத்திலே மாதத்தை நம்ம எல்லாம் அடையப்பெற்று ஏராளமான நன்மைகளையும் ரஹமத்தான வாழ்க்கையையும் எல்லா நோன்புகளும் வைத்து எல்லா தராவியாக்களும் தொழுதி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப் வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். அல்லாஹுவே, எங்களுக்கு ரஜபிலேயும் ஷாபாலையும் பரக்கச் செய்து ரமலானை அடையும் பாக்கி தருவாயாக. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, யாரெல்லாம் துவா செய்ய சொன்னார்களோ இந்த வீடியோக்களை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எல்லோருடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து எல்லோருக்கும் எல்லா நோன்புகளும் வைத்து எல்லா தராவையும் தொழுது எல்லா அமல் செய்ய தௌஃபீக் தருவானாக. வாழ்க்கையிலே வியாபாரங்களை அல்லாஹ் பரக்கச் செய்து எல்லா நோயையும் குணமாக்கி இம்மை மறுமை வெற்றி பெற்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனே நாளை மறுமை நாளை நாளை ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸை சங்கமிக்கும் பாக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.